எந்திரா. சொல்றா, கள்ள நோட்டு நீயே அடிச்சியா இல்ல எங்கேயாவது மாத்தினியா? இது எத்தனை நாளா நடக்குது? இதுல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க? எந்த பிரஸ்ல அடிக்கிற? சொல்றா சொல்றா.
சார் சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார். நீங்கள் சொன்ன பிறகு தான் சார் என்கிட்ட இருந்தது கள்ள நோட்டுன்னு எனக்கு தெரியும் சார். இதுக்கு மேலே வேறு எதுவும் தெரியாது சார். சார் என்ன விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
என்னது விடுறதா? உன்னை விடுறதுக்கா கையங்களமா புடிச்சு கொண்டு வந்தாங்க. டேய், உண்மையை சொல்ற வரைக்கும் விட மாட்டேன்டா. ஆமா, இந்த கேங்ல உன் ஆளுங்க யார் யாரெல்லாம்டா? அவங்க எங்க இருக்காங்க சொல்றா.
சார் சார் என்ன நம்புங்க சார். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக எனக்கு எதுவுமே தெரியாது சார். நாங்கள் வழக்கமாக சீட்டாடுற இடத்துக்கு புதுசாக சிங்கார வேலைன்னு ஒருத்தன் வந்தான் சார். சீட்டாட்டத்தில் தோத்துட்டு இருந்த எனக்கு அவன் தான் சார் பணத்தை கூட திரும்ப விளையாட சொன்னான். அவ்வளோதான் சார் எனக்கு தெரியும். நீங்கள் வேணா சிங்கார வேலனை கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்க சார்.
சிங்கார வேலனா? அது யாரியா? எந்த ஊரு? எங்கேயா இருக்கான் அவன்?
இது கேரளான்னு சொன்னான் சார்.
ஓஹோ, இது நேஷனல் லெவல்ல நடக்குதா? இது பெரிய நெட்வொர்க்கா இருக்கும் போல தெரியுது.
ஓகே சார், ஐயா கிட்ட சொல்லிடுறேன் சார். வச்சுட்டுங்களா சார்?
இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
என்ன விஷயமா பார்க்கணும்?
இன்னைக்கு சீட்டாட்ட கோஷ்டி பிடிச்சிட்டு வந்தீங்களே, அதில் ரகுன்னு ஒருத்தரை ஜாமீன் எடுக்க வந்திருக்கோம்.
ஓஹோ, அந்த கள்ள நோட்டு பார்ட்டியா? அவனைத்தான் உள்ள விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்னையா முழிக்கிற? உனக்கு பின்னாடி பெரிய கூட்டமே இருக்கு போல இருக்கு. அந்த கூட்டத்தை கூடிய சீக்கிரம் பிடிக்கிறேன். வாங்க வக்கீல் சார், என்ன விஷயம்?
ரகு ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அந்த ரகு நீங்க நினைக்கிற மாதிரி நோட் அடிக்கிறவரோ இல்ல மாத்துறவரோ கிடையாது. அவர் சீட்டாடுற இடத்துல வேற யாராவது அந்த கள்ள நோட்டை கொண்டாந்து போட்டிருக்காங்க. நீங்க போகும்போது அது அவர் கையில இருந்திருக்கு. That's all.
இவ்வளவு தெளிவா சொல்றீங்களே, வேற ஒருத்தன் கள்ள நோட்டை கொண்டு வந்து போடும்போது நீங்களும் அவன் கூட இருந்தீங்களா வக்கீல் sir?
Mind your word sir. தப்பு நடக்கிற எல்லா இடத்துலையும் அதை வேடிக்கை பார்க்குற அப்பாவிகளை காப்பாத்துறதுக்காக அங்க ஒரு வக்கீல் இருக்கணும்னு சொன்னா இந்த நாட்டில் இருக்கிற வக்கீல்கள்லாம் பத்தாது. சந்தர்ப்ப சாட்சியங்களையும் குற்றம் சாட்டப்பட்டவரோட நன்னடத்தையும் சேர்த்து வச்சு சொல்றேன், என்னுடைய கிளைண்ட் ரகு எந்த தப்பும் பண்ணல. அவருக்கும் இந்த கள்ள நோட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுல எல்லா ஃபார்மாலிட்டிஸும் இருக்கு. இதை படிச்சுட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க.
கான்ஸ்டபிள், அவனை ரிலீஸ் பண்ணு.
Okay sir. Raghunatha, உன்னை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு, வா.
ஏன் கள்ள நோட்டு அடிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டான்?
என்ன கள்ள நோட்டு வச்சு சீட்டு விளையாடுறது, போலீஸ்
யார் எதுவும் பேசவே இல்லை.
பாரு இந்த அநியாயத்தை.
இந்த மாதிரிலாம் பண்ணினா நம்மளால
வேலை வெட்டிக்கு போகாத இவன் கள்ள நோட்டு வேற மாத்துறானா?
வேலை வெட்டிக்கு போகாம இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏமா, அவரை விட்டுருவாங்கல்ல?
அவங்க விடமாட்டேன்னு சொல்றதுக்கு உன் புருஷன் என்ன கொலை குத்தமா பண்ணிட்டான்? சூதாடுற இடத்துல எவனோ கள்ள நோட்டு போட போய் போலீஸ் தவறுதலா உன் புருஷனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதாம்மா, கவலைப்படாத காயத்ரி. ஜிலாவும் மூசாவும் உண்மை சொல்லி ரகுவை கூட்டிட்டு வந்துருவாங்க.
அவர் குடிப்பாரு, சூதாடுவாரு, அதை தவிர அவருக்கு வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லம்மா. அவரை போய் இந்த கள்ள நோட்டு கேஸ்ல இருக்காதுமா, இருக்காது, நிச்சயமா இருக்காது. கள்ள நோட்டுல அவர் வச்சிருக்கவே மாட்டாரு. இது அவர் கட்டின தாலி மேல சத்தியமா.
என்ன காயத்ரி இப்படி பேசுற? நாங்க என்ன ரகு தப்பு பண்ணிருப்பார் நான் சொல்றோம்? இதுக்கு எதுக்கு தாலி மேலெல்லாம் சத்தியம் பண்ற?
தாய் வயித்துல அடிச்சு சத்தியம் பண்ணலாம், தகப்ப நெஞ்சில் அடிச்சு சத்தியம் பண்ணலாம். பொண்டாட்டி புருஷன் நல்லவன்னு நிரூபிக்கிறதுக்கு அவன் கட்டின தாலி மேலதானம்மா சத்தியம் பண்ண முடியும்.
ஏமா என்னம்மா கூட்டம்? என்ன கூட்டம்? துக்கம் விசாரிக்க வந்தீங்களா? இல்ல கள்ள நோட்டு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கானு பார்த்துட்டு போக வந்தீங்களா? போங்கய்யா, போமா போ, வந்துடுறானுங்க.
அம்மா, அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்னங்க
என்ன என்னங்க
ஏண்டா உனக்கு ஏண்டா இந்த நிலைமை?
என்ன நிலைமை? இல்ல என்ன நிலைமைங்கிறேன்.
ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? எவன் தான் போலீஸ் ஸ்டேஷன் போல, இல்லை எவனை தான் போலீஸ் பிடிச்சிட்டு போல, இன்னும் பெருசா என்னமோ நடந்துட்ட மாதிரி இவங்களெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிற. போமா போங்க போங்க, சொல்றது காது கேட்கல.
என்னங்க,
ஏண்டா பேச மாட்டேன்? ஏன் பேச மாட்டேன்? உள்ளேயே கடந்து அடிபட்டு சாகட்டும்னு விடாம உன்னை ஜாமீன்ல கூட்டிட்டு வந்திருக்காங்க பாரு. ஏன் பேச மாட்டேன்?
என்னது என்ன ஜாமீன்ல எடுத்தாங்களா? நோனோ, குற்றவாளிகளுக்கு தான் அதெல்லாம், எனக்கு இல்லை. எனக்கு ஒரு சின்ன என்கொயரி அவ்வளோதான்.
ஊரே காரி துப்பிட்டு போயிடுச்சு. இன்னும் எதை மூடி மறைக்க பாக்குறீங்க?
நான் எதை மூடி மறைக்கிறேன்? அப்போ நீ என்ன கள்ள நோட்டு மாத்திரன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலங்க. உங்களை அப்படி சொல்லி தானே போலீஸ் புடிச்சிட்டு போச்சு, அத சொன்னேன்.
ஆமா, அப்படி சொல்லிதான் போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு. அதுக்காக நான் குற்றவாளி ஆயிடுவேனா?
உன்னை குற்றவாளின்னு யாரும் சொல்லலப்பா. இதையே ஒரு சந்தர்ப்பமா எடுத்துக்கிட்டு நீ திருந்திடுப்பா.
அட திருந்திருப்பானா? நான் என்ன கெட்டா கிடக்குறேன்?
கெட்டு கிடக்காம நீ என்ன உதாரண புருஷனாவா வாழ்ந்துகிட்டு இருக்க? வேலை வெட்டிக்கு போகாம ஊதாரியா ஊரை சுத்துற, குடிக்கிற, சூதாடுற, பொழுது போனா பொண்டாட்டிய போட்டு அடிச்சு கொல்ற. நீ புருஷனும் கிடையாது, மனுஷனும் கிடையாது. உன்னை சுமந்து பெத்த வைத்த குத்தி கிழிச்சுக்கணும் போல இருக்குடா.
அண்ணம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா. அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் என்னென்ன பேசுனாங்களோ என்னென்ன பண்ணாங்களோ, இப்பதான் வந்திருக்கான்.
ஆ,
வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்கம்மா.
இல்ல, எல்லாரும் இவ்வளவு தூரம் பேசுறமே, இவ்வளவு கேவலமா போயிடுச்சு. இப்பவாது பட்டுட்ட தெரிஞ்சிட்ட, இனி அந்த கருமம் முடிச்ச சீட்டை கையால தொடமாட்டேன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்றானா பாத்தீங்களா?
ஏன் நான் ஏன் சொல்லணும்? எதுக்காக சொல்லணும்?
சொல்லாம இன்னும் போய் சீட்டாடிட்டு தான் இருக்க போறீங்களா?
வேற என்ன செய்ய சொல்ற? விட்டா எல்லாரும் சேர்ந்து என்ன வேலைக்கு போக சொல்லுவீங்க போல் இருக்குதா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்னடா சரிப்படாது? வேலைக்கு போறது சரிப்படாதுன்னா அப்ப சாப்பாட்டுக்கு என்ன பிச்சையா எடுக்க போற?
ம்,
இதோ இன்னும் 2 வருஷத்துல இவளுக்கு தலை இருக்கிற இடத்துல கழுத்து வந்துரும். இவள உன்னால படிக்க வைக்கதான் முடியல. ஒருத்தன் கையில புடிச்சு குடுக்கணும்ல, அதுக்கு நீ 4 காசு சேர்த்து வச்சிருக்கியா? இல்ல உனக்கு கடன் தரதா உலகத்துல யாராவது இருக்காங்களா? அவ்வளவு ஏன், உன்னை பெத்ததுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரு நாள் நான் செத்து போவேனே, அப்ப நீ எனக்கு வாய்க்கரிசி போடணுமே, அதுக்கு சல்லி காசு உன்கிட்ட இருக்காடா?
அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நீ சும்மா இருமா, நிஜத்தை தானே பேசுற. இவன் பொழைக்கிற மானங்கட்ட பொழப்ப பத்தி தான் பேசுற.
பேசு பேசு, நீ எப்படி வேணாலும் பேசு. ஆனா நான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிற உன்னோட கனவு மட்டும் நீ கண்ணை மூடினாலும் பலிக்காது. வேலைக்கு போகணும்.
பாத்தீங்களா பாத்தீங்களாமா, நான் இவ்வளவு பேசியும் அவன் சொல்லிட்டு போறத பாத்தீங்களா? அவன் திருந்த மாட்டாமா, திருந்த மாட்டான். அவன் திருந்தவே மாட்டாமா, திருந்தவே மாட்டான்.
அம்மா அழுகாதீங்கம்மா, அழுகாதீங்க, சொன்னா கேளுங்க.
காயத்ரி, அழாதப்பா.
அம்மா அழுகாதீங்கம்மா.
அம்மாடி காயத்ரி, விளக்கு இல்லாத இந்த வீட்டுக்கு நீ விளக்கேத்துவேன்னு நினைச்சு ஒன்ன நான் கூட்டிக்கிட்டு வந்தேனே பாவி. என்ன மன்னிச்சிருமா செல்லம், என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு.
காயத்ரி, உங்க அத்தை அழுதுகிட்டே போறாங்க, போய் சமாதானப்படுத்துமா. போ.
போங்க காயத்ரி.
இந்த சிங்கார வேலை யாரு? அவன் எதுக்கு நம்மளை மாட்ட விடணும்? அவன் மட்டும் கையில் கடைக்கிட்டு அவனை கொன்னுடுறேன்.
மங்கி, அங்கே வருது ரகு மாதிரி இல்ல? இந்த நேரத்தில் எங்க போயிட்டு வரா?
அதானே கம்பி எண்ணிட்டு வர்றவன் மாதிரி கவலையோட வர்றான்.
வரட்டும் கேட்போம்.
வாடா வா, உங்க அப்பா ஆழ்வாரு, உன்னை தேடி தான் நான் வந்தேன். என்னடா பாக்குறீங்க?
ஏய், என்னடா மரியாதை குறையுது?
கள்ள நோட்டு பாருங்க, உங்களுக்கு என்னடா மரியாதை இருக்கு?
ரகு ரகு ரகு, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறுப்பா. இப்போ என்ன நடந்தது?
இன்னும் என்ன நடக்கணும்? உன் கள்ள நோட்டு புழக்கத்துல வர்றதுக்கு நான் தான் கிடைச்சனா? தம்பி தம்பின்னு சொல்லி என் வாழ்க்கையை பாழாக்கிட்டே. நீலா நல்லா இருப்பியா?
என்னப்பா சொல்ற? நான் கொடுத்தது கள்ள நோட்டா?
பின்ன நல்ல நோட்டா? போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் குமுறு குமுறு குமுறிட்டாயா. உங்க முகத்துல இனிமே முழிக்க மாட்டேன். உங்க சாவகாசமே வேணாம், விடுங்கயா.
ரகு ரகு,
என்ன குருவே, இங்க என்ன நடக்குது?
புரியுது. மூசா ஏதோ சித்து வேலை பண்ணி நம்ம பிளானை சிதைச்சிட்டான்.
ஓ,
இப்போ வேற வழிதான் பார்க்கணும். வா.
என்னை என் எண்ணம் போல் வாழ வைக்கப் போகும் என் இனக்குள்ளர்களே, உங்களை கடத்தி கொண்டு போய் என் இஷ்ட தெய்வம் சண்டா தேவிக்கு பலியிட்டு நான் விரும்பும் ஆஜானுபாகுவான உருவத்தை பெறப்போகிறேன். கிளம்புங்கள். <laughs> தூங்குற பொசிஷன்லயே நிக்கிறானுங்க. தூங்கிட்டு இருக்கும் போதே இவனுங்களை தூக்கிடலாம்.
அப்பா, காஃபி.
ம், நீ சாப்பிட்டியாம்மா?
ம், சாப்பிட்டேன்பா. அப்பா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா?
நேத்து பூஜை முடிஞ்சதுலேருந்து அந்த குள்ளனை வீட்டில் காணோம். அந்த துர்தேவதை சொன்ன மாதிரி ஒரே நட்சத்திரத்துல பிறந்த அந்த 3 குள்ளர்களையும் தேடிதான் அவன் போயிருக்கான் போல இருக்கு. ஒருவேளை அந்த குள்ளர்களை அவன் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டான்னா?
ராதா, நீயா ஏம்மா நடக்காதது நடக்கும்னு கற்பனை பண்ணிக்கிட்டு பயப்படுற?
இல்லப்பா, மாந்திரிகத்தால எதை வேணாலும் சாதிக்க முடியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படின்னா இந்த உலகத்தை மந்திரவாதிகள் தாம்மா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த உலகத்துல தீய சக்திகளும் துர்தேவதைகளும் தாம்மா நிறைஞ்சிருக்கும். அப்புறம் கோவில், சாமி, மதம், மத போதனை இதெல்லாம் எதுக்குமா? உண்மை இல்லாமலா காலங்காலமா இந்த பூமி, அதுல இருக்கிற நாமளும் கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கோம். கவலைப்படாதம்மா, நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. தைரியமா இருமா.
ராதா, ராதா, ராதா,
அப்பா, அந்த குள்ள வந்துட்டான் போல இருக்கு.
வாமா போய் பார்க்கலாம்.
டேய், என்ன பண்ண போறான்?
வா ராதா. ராதா, பாத்தியா? பயப்படாத ராதா, உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. தெய்வம் சொன்ன மாதிரி இந்த 3 குள்ளர்களையும் பலி கொடுத்து.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம்.
என்ன,
நீ என்ன ரொம்ப உயரமா எங்களுக்குள்ளன்னு சொல்ற?
நான் உயரமாகறதுக்கு தான் உங்களை கொண்டு வந்திருக்கேன், பலி கொடுக்க. ராதா, நீ விரும்பின மாதிரி நான் சாதாரண மனுஷனாகி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ராதா, நான் இவங்களை பாதுகாப்பா வச்சுட்டு பூஜைக்கான ஏற்பாடை செய்யறேன்.
அப்பா, அவன் சொன்ன மாதிரியே எல்லாம் நடக்குதேப்பா.
ராதா, நல்லவங்கள ஆண்டவன் சோதிப்பாம்மா, ஆனா நிச்சயமா கைவிட மாட்டான். நீ கவலைப்படாத.
நல்லா தூங்குறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும். என்ன குள்ளர்ஸ காணுமே, நமக்கு முன்னாடி எழுந்துட்டாங்களா? காட்டுல தூங்குறது புதுசுங்கிறதுனால தூக்கம் வராம எழுந்திரிச்சிட்டாங்க போல இருக்கு.